கொள்ளை வாத்துன்னு பார்த்தீங்கன்னா அது முட்டை சைஸ் பெருசாக இருக்குங்க. வாத்து ஒரு 1.5 கிலோ 1.25 கிலோ வருங்க. நாட்டு வாத்துங்க 1 கிலோ 100 வருங்க. நான் இருக்கிறது வந்து நான் Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. மாரியப்பங்க என் பேர். இங்கே வந்து மொத்தமாக இறக்கி சில்லறை கடைகளுக்கு லைனில் விடுறாங்க. ஈரோடு, Namakkal, கரூர் எல்லா பக்கம் விடுறாங்க. வந்து கேரளா வாத்து, கொள்ளை வாத்துங்க, நாட்டு வாத்து, நம்ம தமிழ்நாட்டு வாத்து எல்லாம் இருக்குங்க. கொள்ளை வாத்துன்னு பார்த்தீங்கன்னா அது முட்டை சைஸ் பெருசாக இருக்குங்க. வாத்து ஒரு 1.5 கிலோ 1.25 கிலோ வருங்க. நாட்டு வாத்துங்க 1 கிலோ 100 வருங்க. ரெண்டும் எது கேட்குறாங்களோ அது கொடுப்போம், சப்ளை பண்ணுவோங்க. நான் ஒரு இப்போ லைனில் வந்து வியாபாரம் பண்ணுற ஒரு 7 வருஷமாக இருக்கிறேங்க. அது வாத்து தொழில்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 தலைமுறை 3 தலைமுறையாக இருக்கிறோங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்கிறோங்க. வாத்து மேய்ச்சங்க, அப்புறம் மறுபடியும் இப்போ வியாபாரம் பண்ணுறோங்க. நாங்கள் வந்து ஒரு வாரம் இல்லை முடிஞ்சு அதிகம் போனால் 10 நாள், அதுக்கு மேலே வச்சிருக்க மாட்டோங்க, மாற்றிடுவோங்க. வாரம் ஒரு 2000 வாத்து வருங்க, 2000 வாத்து போகுங்க. வாத்துக்கறி என்ன சாப்பிடணும்னு ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா சளிக்கு நல்லதுங்க. ஒரு 2 ட்ரிப் சாப்பிட்டா சளி போயிருங்க. ஆஸ்துமா அந்த மாதிரி இருக்கிறது கூட நல்லதுன்றாங்க. டாக்டரே சாப்பிட சொல்கிறாங்க, நல்லா நல்லதுன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. பொதுவாக இந்த வாத்துக்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிடுது?
இப்போ நெல் போடலாங்க. இப்போ கோதுமை போட்டால் கூட சாப்பிடு. அந்த மாதிரி வயலில் தான் அதிகமாக நெல் மேய்ங்க.
ம்
இங்கே வந்தால் நாங்கள் நெல் வாங்கி போடுவோம். இப்போ மூட்டை ஒரு கிலோ வந்து 20 ரூபாய்னா பழைய நெல்லுக்கு இந்த மாதிரி இருக்கிறத வாங்கி போடுவோம். ஒரு வாரத்தில் நம்மகிட்ட போயிருதுங்களே, தீர்ந்துரு வாத்து.
ம்
நம்ம ஆற்றுல மேய்க்கிற மாதிரி இருந்தால் மீன் அதே பிடிச்சி சாப்பிட்ரு. வாய்க்கால் ஆற்றுல வச்சிருக்க மாதிரி தான் சாப்பிட்ருங்க. மீனெல்லாம் நம்ம சாப்பிட்றனால தான் நமக்கு வந்து இது வாத்து சாப்பிட்டா சளியெல்லாம் நல்லதுங்க.
கண்டிப்பாக.
இது ஃபுல்லாகவே கவிச்சு நண்டு, மீன், இது தவளை இந்த மாதிரி தான் சாப்பிடுங்க.
ம்
அதெல்லாம் சாப்பிட்றனால நமக்கு வந்து இது நல்லது தான். வாத்து சாப்பிட்டா நல்லது தாங்க. இப்போ நோயின்னு பார்த்தீங்கன்னா வருங்க, வெய்ய காலத்துக்கு பனி காலத்துக்கு வரும். அந்த டயத்தில் ஊசி மருந்து அதுக்கு தகுந்தது இருக்குதுங்க.
ம்
கால்நடை ஆஸ்பத்திரி போனோம்னா ஊசி போட்டு இது பண்ணிடலாங்க.
எத்தனை பொட்டை வாத்துக்களுக்கு ஒரு சேவல் இருந்தால் கரெக்டாக இருக்கும்?
சேவல் வந்து இப்போ 100 வாத்துக்கு ஒரு 12 சேவல் இருந்தால் சரியாக இருக்குங்க.
ம் ம்
இப்போ 1000 வாத்துனா ஒரு 120 சேவல் போடுவாங்க.
இப்போ நார்மலாக இந்த வாத்துக்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை முட்டையிடும்?
முட்டை வந்துங்கன்னா ஒரு 40 நாளுக்கு தொடர்ந்து வைக்குங்க முட்டை.
ம்
அப்புறம் மறுபடியும் ஒரு 10-20 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு முடி கொட்டிட்டா மறுபடியும் முட்டை வைக்குங்க.
ம்
நான் ஒரு 40 நாளைக்கு தொடர்ந்து முட்டை வைக்குங்க. எந்த அளவுக்கு கவிச்சி கிடைக்குதா, நண்டு ஊமிச்சி இந்த மாதிரி நான் கவிச்சி கிடைக்குதா மீன், அந்த அளவுக்கு முட்டை வைக்குங்க. வருடத்துக்கு எப்படி ஒரு 200 முட்டை வைக்குங்க.
கண்டிப்பாக. நம்ம நாட்டு வாத்துக்கள்.
நாட்டு வாத்து ஒரு 200 முட்டை வைக்குங்க.
ம்
கொல்லை வாத்துங்கள ஒரு 250 முட்டை கிட்ட வைக்குங்க.
சரி.
நம்ம எந்த அளவுக்கு மேய்ச்சல் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கவிச்சிருக்க வரைக்கும் முட்டை வச்சுட்டே இருக்குங்க.
முட்டை வைக்கும்.
300 கூட வரைக்கும் வைக்குங்க, வச்சுக்கிட்டே இருக்கு.
ஓஹோ.
நாட்டு வாத்துல அடை காக்காதுங்கன்னா அது முட்டை டெய்லி ஒரு 40 நாள் 50 நாள் வச்சுக்கிட்டே இருக்கிறனால அது அடை படுக்காதுங்க.
ம்
ஏதோ 1 2 வாத்து படுக்கு, அது கூட சும்மா படுத்துட்டு எழுந்துச்சு போயிரு. நான் வாத்துல வந்து அடை படுக்காதுங்க. நம்ம நாட்டுக்கோழி இல்லை கரண்ட் மிஷின் வந்துருச்சு இப்போ, அதில் தான் வைக்கிறாங்க எல்லாம்.
சரி.
முட்டை வந்து 12 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வாத்து வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறோங்க. எல்லா பக்கம் வாத்து கணக்கில் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து கிலோ 350 ரூபாய்ங்க. ஒரு கிலோ வாத்து விலைனாலும் 10 கிலோ வெட்டி போட்டுருங்க. ஒரு ஹோட்டல் கடைன்னா ஒரு 20-30 கம்மியாக கொடுப்போங்க ஒரு கிலோவுக்கு.
ம்
கிலோ இப்போ 350 ரூபாய்க்கு விற்கிறோம்னா அவங்களுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா கம்மியாக கொடுத்தோம்னா அவங்க வாங்கி ஹோட்டலில் ஒரு கிலோ கணக்கு கொடுக்குறனால போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது கேட்டாங்க அப்படின்னா நல்ல முறையில் சப்ளை பண்ணி கொடுங்க.
ம், சரி.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.